விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரான ஈலோன் மஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனம் தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. அவை தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கின்ற நிலையில் இது தொடர்பில் பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்து வருகின்றனர். என்ன நடந்தது என்பதை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். உலக பணக்காரர்களில் ஒருவரான ஈலோன் மஸ்க் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகிய நிறுவனங்களின் CEO-வாக காணப்படுகின்றார். அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரான ஈலோன் மஸ்க் தலைமையில் டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ், அதே போல நியூராலிங்க், எக்ஸ் தளம் ஆகிய நிறுவனங்கள் செயற்பட்டு வருகின்றன. இதில் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில் டெஸ்லா நிறுவனம் உலகளவில் முன்னணியில் திகழ்கின்றது. அதிலும் இந்த ட்விட்டர் நிறுவனத்தை மஸ்க் வாங்கிய நாளில் இருந்து தினமும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக அவரது பெயர் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பரபரப்பான செய்திகளாக வலம் வருகின்றன. அதாவது இந்த எக்ஸ் தளத்தினுடைய அலுவலக பொருட்களை, அதாவது ஏற்கனவே ட்விட்டரில் பயன்படுத்தப்பட்ட அலுவலக பொருட்களை ஏலம் விடப்போவதாகவும், ட்விட்டர் இலச்சனையான பறவை, ப்ரொஜெக்டர், ஐமேக் டிஸ்பிளே, காஃபி தயாரிக்கும் இயந்திரங்கள், நாற்காலிகள், அதே போல குளிரூட்டிகள், பீட்சா மேக்கர்ஸ், இப்படி ஏராளமான சமையலறை பொருட்கள் உள்ளிட்ட அனைத்தும் ஏலம் விடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த ஏலம் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் 2 நாட்கள் நடைபெறும் என்றும் இந்த ஏலத்தினை முன்னணி ஏல விற்பனை நிறுவனம் ஒன்று மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. 25 முதல் $50 வரையில் இந்த ஏலத்தினுடைய விலைகள் ஆரம்பமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. சுமார் $1 பில்லியன் அளவுக்கான செலவை குறைக்க வேண்டும் என்பதற்காக ஈலோன் மஸ்க் ட்விட்டர் நிறுவன குழுவினரோடு இது தொடர்பாக கலந்துரையாடியிருப்பதாகவும் செய்திகள் கிடைத்திருக்கின்றன. அவர்களும் நிறுவனத்தினுடைய கிளவுட் சேவை மற்றும் ஏனைய செலவுகளை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாகவே இப்படியான ஏல விற்பனை நடத்தப்பட போவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஜெர்மனியில் உள்ள டெஸ்லா ஆலையில் 10% பணியாளர்களை குறைக்கும் திட்டத்தை ஈலோன் மஸ்க் அறிவித்திருந்தார். இதை கேட்டதிலிருந்து டெஸ்லா நிறுவனத்தினுடைய ஜெர்மன் ஊழியர்கள் கவலையில் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பணி பாதுகாப்பு, குறைவான ஊதியம் போன்ற பிரச்சினைகளை ஊழியர்கள் எதிர்கொண்டு வருகின்ற நிலையில் பணியாளர்களை குறைக்கும் திட்டத்தையும் ஈலோன் மஸ்க் கையில் எடுக்கப் போவதாக தெரிகிறது. இவ்வாறான ஒரு சூழலில் இந்த ட்விட்டர் நிறுவனத்தில் இருந்து 65,000 தேநீர் கோப்பைகள் மாயமாகி இருப்பதாக புகார் ஒன்று வந்திருக்கிறது. ட்விட்டர் நிறுவனத்தினுடைய உயர் அதிகாரி ஒருவர் இந்த அதிர்ச்சியான தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஒரு ஊழியர் சராசரியாக 5 தேநீர் கோப்பைகளை தங்களுடைய வீட்டிற்கு எடுத்துச் செல்வதாகவும் இது உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஆட்குறைப்பு, பொருட்கள் ஏலம் என நொந்து போயிருக்கின்ற ஈலோன் மஸ்க் 65,000 தேநீர் கோப்பைகள் மொத்தமாக காணாமல் போயிருப்பது குறித்து கவலை கொண்டிருப்பதாகவும் செய்திகள் கிடைத்திருக்கின்றன.